இந்த மாதிரி டிஷர்ட்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த டிஷர்ட்ல எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி அழகழகான D T F stickers, reflective stickers and sublimation print இது எல்லாமே பண்ணி உங்களோட டிஷர்ட்டை நீங்கள் கேட்குற மாதிரி இந்த மாதிரி அழகாக பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிஷர்ட்டு இவங்களே ஆர்டர் பேஸில் பண்ணி தராங்க. ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
பார்த்தீங்கன்னா ஐடி பிரிண்டர்ஸுங்க, sublimation print, T D F sticker, reflective sticker எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு, தரமான குவாலிட்டியில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை விட நல்ல பெஸ்ட் ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்ல குவாலிட்டி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் உங்களுக்கு ஒரு நூறு பீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்குறோம். டிடிஎஃப் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவாலேருந்து பண்ணுறோம். ராட்டிங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம் ரெகுலராக உங்களுக்கு. இது எங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக கொடுக்குறோம். டெலிவரி சேம் டே காலையில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஈவினிங்கே நம்ம டெலிவரி கொடுத்துட்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ளிமேஷன் பிரிண்ட் இருக்குது, ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் இருக்குது, எல்லாமே சேம் டே டெலிவரி. ஆஃப்டர்நூன் கொடுத்தீங்கன்னா ஈவினிங் நாங்கள் பார்சல் போட்டுருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஷர்ட் நம்மளே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவையான கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுக்கு உண்டானது, கபடிக்கு உண்டானது, ஹோட்டல் ஹோட்டல்ஸ்க்கு உண்டான நூறு பீஸு, ஐம்பது பீஸு, இருபது பீஸு, முப்பது பீஸு எல்லாமே டிஷர்ட் நம்மள அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டிசைனை போட்டு நாங்களே உங்களுக்கு கொரியர் போட்டுருவோம்.
கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலர் டிஷர்ட், இதெல்லாம் ரவுண்ட் நெக் டிஷர்ட், இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்னு நிறைய டிஷர்ட் இருக்கு. நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ, என்ன கலரு, என்ன சைஸு, நீங்கள் கேட்குற மாதிரியே டிசைனை ரெடி பண்ணி லோகோ எல்லாமே டிசைன் இவங்களே பண்ணி நீங்கள் கேட்குற டெஸ்ட்டாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷ் பண்ணி ஒரு டிஷர்ட்டை எடுத்து அந்த டிஷர்ட்டை பிரிண்ட் பண்ணி அந்த பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு பேக் பண்ணி உங்கள் டிசைனுக்கு உங்கள் வீட்டில் கன்ஃபார்ம் பண்ணி அதை வந்து உங்கள் நீங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கே உங்களுக்கு வந்து கொரியரும் பண்ணி விட்றாங்க. Delivery facility all over India ஃபுல்லாகவே இருக்குது.
இது வந்து ரவுண்ட் நெக் டிஷர்ட்னா பத்து கலர்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா M L X L double X L. நான் நீங்கள் கொடுக்குற டிசைனை போட்டு இந்த டிஷர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாய்க்கு தர்றேன். உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தர குவாலிட்டி நம்பர் ஒன் எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு.
ஓகேண்ணா, குவாலிட்டிலாம் எப்படிண்ணா இருக்கும்? ஓகே, ஜிஎஸ்எம்லாம்
எல்லா ஜிஎஸ்எம்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ஜிஎஸ்எம், இரநூத்தி இருபது GSM first class quality.
இரநூத்தி இருபது GSM. Okay okay. ஆ L
நீங்கள் கேட்குற பிரிண்ட்டு நாங்கள் போட்டே கொடுத்துருவோம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
எல்லாமே திருப்பூர்ல எக்ஸ்போர்ட் பண்ணதுங்க. எல்லாமே திருப்பூர், இந்த இங்க லொகேஷன் இருக்கும் திருப்பூர் தான். திருப்பூர்ல எக்ஸ்போர்ட் பண்ற எக்ஸ்போர்ட் குவாலிட்டி டிஷர்ட் தான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ குவாலிட்டி எதிர்பார்க்காத விதமா இருக்கும் டிஷர்ட்ஸ் எல்லாமே.
ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் ஸ்டிக்கரு மினிமம் உங்களுக்கு நூறு பீஸ்லேருந்து கூட பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நூறு பீஸ்லேருந்து லாக்ஸ் கணக்கான பீஸு நாங்கள் ஸ்டிக்கர் கட் பண்ணியும் கொடுக்குறோம், ரோலாகவும் கொடுக்குறோம். நீங்கள் ரோலாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸால் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அப்படித்தான் டிஷர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பீஸோ நூறு பீஸோ ஐம்பது பீஸோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். லாக்ஸ் கணக்கான பீஸ் நம்ம வாங்கிக்கலாம். மேனுஃபேக்சரிங் நாங்களே வச்சுருக்கிறோம். மேன் பவர் எங்ககிட்டே இருக்குது. நீங்கள் என்ன ஆர்டர் கொடுத்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டேட் உங்களுக்கு கொடுத்து நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம் சேம் டேட்டில் உங்களுக்கு.
நம்ம லொகேஷன் எங்க இருக்குன்னு ஃபாலோவர்ஸ்க்கு சொல்லிருங்க.
ஏன்னா நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மங்களம்பூர் ரோட்டில் எம்பிஎஸ் சினிமா தேட்டர் இருக்கும். எம்பிஎஸ் சினிமா தேட்டருக்கு நேர் ஆப்போசிட்டில் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஐடி பிரிண்டர்ஸ்னு போர்டு இருக்கும். நம்ம பில்டிங் மேலே டவர் இருக்குங்க, ஏர்டெல் டவர் ஒன்று இருக்கும்.
ஐடி பிரிண்டர்ஸ்னு பெரிய போர்டு இருக்கும் உங்களுக்கு. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ஒர்க் நடக்கும். நீங்கள் எந்த டைம் வேணாலும் நீங்கள் வரலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு.
நீங்கள் நேரில் வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் கேட்குற கலர் டிசைனு, நீங்கள் எந்த ஒரு டெக்ஸ்ட் கேட்டிங்கனாலும் சரி, எப்படி ஒரு டிசைன் கேட்டிங்கனாலும் சரி, இவங்களே டிசைனர்ஸும் வச்சிருக்காங்க. டிசைன் பண்ணி உங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டியும் ஸ்டிக்கர்ஸ் பண்ணுறாங்க. டிடிஎஃப், ரெஃப்ளெக்டிவ் அண்டு என்ன ஸ்டிக்கர்னா இன்னொரு பேர் D T F, reflective, sublimation, D T F, reflective, sublimation stickers எல்லாமே உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸாகவும் கொடுக்குறாங்க.
Sublimation.
டிஷர்ட் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி ஃபெசிலிட்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே ரொம்பவுமே குவாலிட்டியாகவும் இருக்குங்க. இவங்க கிட்ட இருந்தே நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் கம்பெனிஸ்க்கு வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துட்டும் இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் சரி, ஆர் குவாலிட்டியான டிஷர்ட்டை உங்களோட பேர் பிராண்ட் நேம் போட்டோ ஆர் லோகோ photo R உங்களுக்கு பிடிச்ச கலரில் collar T shirt, round neck டிஷர்ட்டுன்னு எப்படி நீங்கள் கேட்டிங்கனாலும் அதை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. மறக்காம மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. மோர் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. டிஷர்ட் பிரிண்ட் பண்ணி வாங்கணும்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஒர்த்தான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கிங்க. And bye from Tirupur Rockers.